கேபு, ஆட்டோ, ரேபிடோ அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் போங்க. அங்கேருந்து ஒரு ட்ரெயினை பிடிங்க. ட்ரெயினை பிடிச்ச உடனே ட்ரெயின்லேயே ஃபுட் ஆர்டர் பண்ணிடுங்க. ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டு நேராக ரயில்வே ஸ்டேஷன் போனால் அங்கேருந்து ஒரு ரெண்டல் பைக், பெட்ரோலை போடுங்க, ரூமுக்கு போங்க. ரூம்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா ஃபுட்டு திரும்ப சாப்பிடுங்க. இருக்கிற எல்லா சைட் சீயிங்கும் சுற்றி பார்த்துட்டு வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி எல்லாமே பார்த்துட்டு திரும்பவும் நீங்கள் ட்ரெயின் ஏறி சென்னைக்கே வந்துடலாம். இது எல்லாம் எவ்வளோ காஸ்ட்ல தேன்னு கேட்குறீங்க, 6200 அப்படி போன. Welcome back to Psychopath. So Murudeshwar எப்படி போனோம்னா இங்கேருந்து ஒரு கேப் பிடிச்சங்க. மேக்ஸிமம் 500 to 200 அதுக்குள்ளே தான் இருக்கும். ஆட்டோ, ரேபிடோ எது வேணா. அங்கே போய் இறங்கினோடனே இது மாதிரி IRCTC themed restaurant try பண்ணி பாருங்க. கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஸ்டேஷனுக்கு நேராக போனீங்களா ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, பெங்களூர் அண்ட் மேங்களூர். நிறைய ட்ரெயின் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கா. 11 ஹவர்ஸ் ஜேர்னி, அதனால எங்களுக்கு செட் ஆகல. மேங்களூர் ட்ரெயினே பிடிச்சி நாங்கள் 475 ருபீஸ்ல ஸ்லீப்பர்ல போயிட்டோம். பெங்களூர் வழியாகவும் போகலாம். பெங்களூர் போனீங்கன்னா கொஞ்சம் சுத்து போயிட்டு இறங்குனீங்கன்னா 3 ஹவர்ஸ் தான் அங்கேருந்து பஸ் ஜேர்னி முருதேஸ்வருக்கு. பட் ஆனால் நாங்கள் திரும்ப ட்ரெயின் சூஸ் பண்ணியிருந்தோம். அந்த ட்ரெயினோட டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட் அங்கேயே முடிச்சிருங்க, ஏன்னா மார்னிங் ஏர்லி மார்னிங்கே வந்துடும். போகிற வழியில தான் உடுப்பி. உடுப்பி ரொம்ப ரொம்ப யூனிக்கான பிளேசஸ், நிறைய சைட்ஸ் இங்கே இருக்கு. அதோட டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன். முருதேஸ்வர் ஒரு வழியா வந்து இறங்கியாச்சு. ஸோ லாங் ஜேர்னி தான். ஏற்கனவே பைக் ரெண்டலுக்கு பேசியிருந்தோம். ஸோ அங்கேருந்து ரயில்வே நாங்கள் சூஸ் பண்ண இடம் தான் இந்த மிஸ்டர் பைக் ரெண்டல். மற்றதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லிங்க நான் சீசன் டைம்லேயே. இவங்க கிட்ட மட்டும்தான் 500 பர் டே இருந்தது ஸ்கூட்டி மாடல். டெபாசிட் 2K வாங்கினாங்க. ரீசனபிளான ப்ரைஸ் தான். எங்களோட ஐடி கார்டை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அப்படியே இந்த சயின்டிஃபிக் வியூல ஒரு குட்டி டிரைவ் போனோம் முருதேஸ்வர் டெம்பிள். நாங்கள் சூஸ் பண்ண இந்த ஹோட்டல் எங்கள் பீச் ஆப்போசிட்டு. நீங்கள் அது மாதிரி கரெக்டாக சூஸ் பண்ணிக்க தான் செட் ஆகும். Aranya guest house sea view 4000 rupees தாங்க ஆச்சு. 5 பேர் இருந்தோம். பெரிய ரூம் தான். ஸோ டே 1 எங்களுக்கு டோட்டலாக 3955 ஆச்சு. அதோட பிரேக்கப் கொடுத்துருக்கேன். அடுத்து என்ன, சைட் சீயிங் தான். சைட் சீயிங்க்கு வண்டியை எடுத்தாச்சு. பெட்ரோல் 103 அங்கெல்லாம். ஸோ ஒரு 300 to 500 per day ஆகும். முருதேஸ்வர் டெம்பிள், மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட், அப்சரகொண்டான்னு சொல்லிட்டு நிறைய இடத்துக்கு போனோம். அங்கேருந்து ஒரு 22 கிலோமீட்டர்ஸுங்க. இது மாதிரி நம்ம பிச்சாவரத்துலலாம் நிறைய மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் பார்த்துருப்பீங்க. என்ட்ரி டிக்கெட் ஒரு 20 ரூபாய் வாங்கிட்டு ஒரு 1 to 2 hours அங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம். சூப்பராக இருந்தது. இதோட டீட்டெயில் வீடியோ, இதை பத்தி டீட்டெயிலிங்கான வீடியோ ப்ரீவியஸாக நான் சேனல்ல போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக பாருங்க. ஏற்கனவே 100 வியூ தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு வியூஸும் ஏறும் எனக்கு. அங்கே இருக்கிற ஒரே ஒரு ஜூஸ் ஷாப் இது மட்டும்தாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் இங்கேயே வாங்கிட்டு போங்க. அங்கேருந்து திரும்ப ஒரு 4.8 கிலோமீட்டர்ஸ் டைம். சூப்பரான ஃபால்ஸு. சீசன் டைம்ல இன்னும் நிறைய தண்ணி வரும். கொஞ்சம் தண்ணி வந்து மட்டியாக தான் இருந்தது. மிஸ் பண்ண முடியாத இடம் இது. ஆக்சுவலாக கண்டிப்பாக முருதேஸ்வர் வரவங்க இது வருவாங்க. என்ட்ரி டிக்கெட் கிடையாது. அங்கேயே ஒரு வியூ பாயிண்ட் இருந்து. Return back to Murudeshwar temple வாங்க. ஈவினிங் டைம்ல அந்த லைட்டிங் கூட பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். ஒன்று ஈவினிங் பிளான் பண்ணுங்க, இல்லை ஏர்லி மார்னிங் பிளான் பண்ணுங்க. ஸ்லிப்பர்ஸ்க்குலாம் டோக்கன் இருக்கு. ஃபோனும் அலோடு தான் அங்கே. ஸ்பெஷல் தரிசன டிக்கெட்டே இருக்கு. ஸோ லெஃப்ட் வியூல இருந்து ஃபுல் சிவன் ஸ்டாச்சு பார்க்கலாம். அது ஒரு 20 ருபீஸ் தான் ஆகும். அதையும் ட்ரை பண்ணி பாருங்க.
பின்னாடியே சிவன் ஸ்டாச்சு போகிறதுக்கு வழி இருக்கு. ஸோ டே 2 சைட் சீயிங் வந்து எங்களுக்கு 350 ஆச்சு. அடுத்த நாள் எர்லி மார்னிங்கே கோகர்ணா கிளம்புனோம். ஏன்னா எங்களுக்கு டேஸே கம்மி தான், 3 நாள் தான் பிளான் பண்ணியிருந்தோம். 5:30 6:30 AMக்கெல்லாம் இது மாதிரி ஒரு சூப்பர் பிளேஸ் வரும். காஜ் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸை டேக் பண்ணி விடுங்க. அங்கேருந்து நீங்கள் ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணாலே உங்களுக்கு மோர் தென் 3 ஹவர்ஸ் ஆகிடும். நீங்கள் மொத்தமாக கோகர்ணா எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வர. ஸோ ஃபஸ்ட்டு போன இடம் தான் யானா கேவ்ஸ். பெட்ரோலுக்கு ஒரு 500 போட்டிங்கன்னா அன்றைக்கி டே ஃபுல்லாக ஓட்டிட்டு வந்துடலாம். யானா கேவ்ஸ் ரொம்ப ரொம்ப யூனிக்கான இடங்க. அதோட ஹிஸ்ட்ரியை நான் ப்ரீவியஸான சேனலில் போட்டிருக்கேன், பாருங்கள். பிஎஸ்என்எல் சிக்னல் மட்டும்தான் ஒர்க் ஆகும். பைக் பார்க்கிங் மட்டும்தான் சார்ஜஸ் 20 ருபீஸ். ஒரு சயின்டிஃபிக்கான வியூவில் 1 கிலோமீட்டர் ட்ரக் பண்ணி போனோம் மேலே. ஒரு 2 ஹவர்ஸ் நிம்மதியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரி யூனிக்கான கேவ்ஸ் ஒரு ஃபாரஸ்ட்ல இருக்குன்னா அதை மிஸ் பண்ணக்கூடாது. ட்ரக்கிங்க்கு பயந்து போகாமல் இருந்துடாதீங்க. அதே தான் இங்கே ஒரே ஒரு ஷாப் தான் இருக்கு. ஸோ ஜூஸ் எது வாங்குறதுனா அந்த கீழே இருக்கிற கடையிலேயே வாங்கிடுங்க. மேலே சிக்னல் கூட வராது. போகிற வழியில இந்த ரெஸ்டாரண்ட் இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. 100 ருபீஸ் தான் ஆகும். அடுத்து என்ன, கோகர்ணா தான். போகிற வழியில மிர்ஜன் ஃபோர்ட் இருக்கு. No entry ticket, 1 hour duration. இதுவும் ரொம்ப யூனிக்கான பிளேஸ். இதோட ஹிஸ்ட்ரி நான் ப்ரீவியஸாக சேனலில் போட்டிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்க. அங்கேருந்து கோகர்ணாங்க ஒரு 40 மினிட்ஸ் டிரைவ். ஃபர்ஸ்ட் போனது நாங்கள் ஓம் பீச் தான். ஏன்னா வாட்டர் ஸ்போர்ட்ஸுக்கு ஃபேமஸான இடம். 4 ஆக்டிவிட்டிங்க 1700க்கு தான் பண்ணோம். நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. போய் ரேட் அடிச்சு பேசுனா கண்டிப்பாக போகலாம். மோர் தென் 3 மெம்பர்ஸ் இருந்தாலே ரேட் ஓரளவுக்கு பார்கெயின் பண்ணலாம். எல்லா ஆக்டிவிட்டியும் பண்ணோங்க. பேராசைலிங் என் லைஃப்லலாம் பண்ணதே இல்லை. இங்கே தான் காஸ்ட் கம்மியாக பண்ணேன் நான். ஸோ வாட்டர் ஸ்கூட்டர், பேராசைலிங், உங்களுக்கு ஸ்பீட் போட் எல்லாமே முடிச்சுட்டு கோகர்ணா ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டோட்டலாக 2050 ருபீஸ் ஆகும் வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியோட. அங்கேருந்து தாபால எல்லாமே சாப்பிட்டு முடிச்சு நைட்டு ஸ்லீப் பண்ணிட்டு எழுந்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் செக் அவுட் பண்ணிட்டு நேராக நாங்கள் இப்போ பெங்களூர் போகணும். முருதேஸ்வர்லேருந்து பெங்களூருக்கு டைமிங் பஸ்ஸஸ் தான். ஸோ பைக்கை எடுத்த ரெண்டல் பைக்கை கொடுத்துட்டு அந்த டெபாசிட்டை ரீஃபண்ட் வாங்கலான்னு போனோம். நல்லா சர்வீஸ் பண்ணாங்க, கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. 3 ஹவர்ஸ் டிரைவ் பெங்களூருக்கு. ஒரு வழியெல்லாம் லிஃப்ட்லாம் கேட்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா பஸ்ஸு வந்து ரொம்ப ரேராக தான் வருது, டைமிங் பஸ்ஸஸ் தான். அதனால லோக்கலை செக் பண்ணிக்கோங்க. ட்ரெயின் ஆப்ஷன் இல்லையாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்ரெயின் இருக்கு. எர்லி மார்னிங் போனோம். ஸோ கஷ்டம். 160 ருபீஸ் தான் ஆகும் பஸ்ஸு. உடுப்பி வரைக்கும் போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். போய் ஒரு வழியாக மங்களூர் வந்தாச்சு. ஸோ மங்களூர் என்ன, மங்களூர் லோக்கல் ஃபுட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியதான். 100 ருபீஸ் ஆகும் ஆவரேஜாக. ஸோ டேரெக்டாக Mangalore central 475, return back to Chennai தான். ஸோ டோட்டலாக இதை விட பட்ஜெட்டாக போகலாம். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறோம். So stay tuned, bye guys.